கவிதை பேழை.
அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கல்வி தொலைக்காட்சியில் கவிதை பேழையின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பாடம் 10ஆம் வகுப்பு இயல் 4 அறிவியல் தொழில்நுட்பம் எனும் பொறுமையில் கற்கண்டு பகுதியில் அமைந்த பொது இலக்கணம். பொது என்பது எழுத்திலக்கணத்திற்கும் சொல்லிலக்கணத்திற்கும் பொதுவான செய்திகளை கூறுவதால் இதனை நாம் பொது என்கிறோம். அவ்வாறு பார்க்கும் பொழுது திணை, பால், எண், இடம், காலம் என்பன பொதுவான இலக்கணங்களாகும். முதலில் திணையை பார்ப்போம். திணை என்பது ஒழுக்கம் என்றும் பிரிவு என்றும் இலக்கணங்களில் ஆளப்படுகின்றன. பிரிவு என்பதில் நம் பகுதியில் உயர்திணை, அக்ரிணை என்ற பகுப்பு உள்ளது. ஒழுக்கம் என்று காணும் பொழுது அகப்பொருள், புறப்பொருள், அகத்திணை, புறத்திணை. அப்போது அகத்திணை புறத்திணை எனும் பொழுது திணை என்பது ஒழுக்கம் என்னும் பொருளிலும், உயர்திணை அக்ரிணை எனும் பொழுது பிரிவு என்னும் பொருளிலும் திணை ஆளப்படுகிறது. திணை என்பது உயர்திணை, அக்ரிணை என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளன. உயர்திணை என்பது உயர்ந்த சிந்திக்கக்கூடிய மனிதர்களையும் நரகர்களையும் தேவர்களையும் குறிக்கும். அக்ரிணை என்பது அவை அல்லாத சிந்திக்கும் திறனற்ற உயிருள்ள உயிரற்ற பொருட்களை குறிக்கின்றன. தொல்காப்பியர் இந்த மூன்று வகையை மட்டுமே உயர்திணை என்கிறார். மக்கள், நரகர், தேவர் இவர்கள் சிந்திக்கும் ஆற்றல் உடையவர்கள். இவை அல்லாத பிற சிந்திக்கும் ஆற்றல் அல்ல. உயிர் இருப்பினும் உயிர் இல்லாமல் இருப்பினும் இந்த இரண்டு பகுதிகளும் உயிரற்றவையாக கருதப்பட்டு இதனை அக்ரிணை என கூறப்படுகிறது. இந்த அக்ரிணையில் மனிதன் ஒட்டுமொத்த உறுப்பையும் உயர்திணை என்று கூறுகிறோம். மனிதன், இறைவன், நரகர் உயர்திணை என்று முன்பே கண்டோம். அவை அல்லாத பிற அக்ரிணை என வகைப்படுத்தப்படுகின்றன. அவை உயிர் உள்ளன, உயிரற்றன என இரண்டாக பகுக்கலாம். இப்பொருட்கள் மரம், செடி, கொடி, கடல், மலை இவை எல்லாமே அக்ரணிகளாக கொள்ளப்படுகின்றன. இப்பொழுது மனிதன் ஒட்டுமொத்த தொகுப்பையும் உயர்திணை என்று கூறப்பட்டுள்ளன. எனினும் அவனுடைய உறுப்புகளை தனித்தனியாக கண்டோம் என்றால் அது அக்ரணியின் பார்ப்படும். உடனே மாணவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும். மனிதன் உயர்திணை எனும்பொழுது அவனோட உடல் உறுப்புகள் மட்டும் எப்படி அக்ரணியாக ஆகும்?
ஒட்டுமொத்த மனித தொகுப்பே உயர்திணை. அதிலிருந்து தனித்தனியாக உடல் உறுப்புகளை பிரித்தோமேயானால் அது சிந்திக்கும் திறனற்றதாக ஆகிவிடுகிறது. ஆகவே அதனை அஃறிணை என கூறுகிறோம். ஒட்டுமொத்த உருவம் எனும் பொழுது இப்போ உயிரற்ற பிணம், அவற்றை நாம் என்னவாக கூறுவோம் என்றால் அதுவும் அஃறிணையின் பார்ப்படும். அவ்வாறெனின் உயர்திணை உயிருடைய சிந்திக்கும் தகுதியுடைய சிந்திக்கக்கூடிய மனிதன், நரகர், தேவர்கள் மட்டுமே உயர்திணைகளாகவும் அவையல்லாத பிற உயிருள்ள உயிரற்ற பொருட்களை அஃறிணையாகவும் கொள்ள வேண்டும் என்பதை மாணவர்களாகிய நீங்கள் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்து பால். பால் என்பது பகுப்பு என்னும் பொருளில் ஆளப்படுகிறது. இது பிரிவு என்றும் நாம் கொள்ளலாம். அவ்வாறாயின் பால் எத்தனை வகைப்படும் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். இக்கேள்விக்கான விடை 5 என்பதாகும். அதாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என்பன பால் வகைகளாகும். இவற்றில் ஆண்பால் என்பது ஆணை குறித்து வரும். அவன், இவன், முருகன், கடவுள், இப்படி ஆண்பாலை குறித்து வரக்கூடியது ஆண்பால் எனவும், பெண்ணை குறித்து வருவது பெண்பால் எனவும் வகைப்படுத்தப்படுகின்றன. பெண், அவள், இவள் இவை போன்று வருவன. அப்போ ஆணை குறித்து வருவது ஆண்பால், பெண்ணை குறித்து வருவது பெண்பால். இதை தவிர பலர்பால் என்ற ஒன்றும் வகைப்படுத்தப்படுகின்றன. பலர், ஆணும் பெண்ணும் சேர்ந்து வரக்கூடியது பலர். இதனை ஆணும் பெண்ணும் தனியாகவோ ஆணும் பெண்ணும் சேர்ந்தோ வருவதோடு ஆண்கள் சேர்ந்து வருவதும் பெண்கள் சேர்ந்து வருவதும் பலர்பால் படும். உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், ஆண்கள் ஆண்பால் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, பெண் பெண்பால் சொல்லியிருக்கீங்க, ஆனால் அதில் வரக்கூடிய பன்மையை மட்டும் எப்படி நீங்கள் பலர்பால்னு சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். இப்போ ஆண் தனியாக கூறுவது ஆண்பால் என்றும் பெண் தனியாக கூறுவது பெண்பால் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் பலர் என்பது ஒன்றிற்கு மேற்பட்டன. ஒன்று பல என்பதே தமிழின் பகுப்பு. அந்த வகையில் ஒன்றிற்கு மேற்பட்ட ஆண்களையோ ஒன்றிற்கு மேற்பட்ட பெண்களையோ பலர்பால் என பகுப்பது இலக்கண ஆசிரியர்களோட கோட்பாடு. ஆகவே தொகுப்பாக வரக்கூடிய ஆண்பாலையும் தொகுப்பாக வரக்கூடிய பெண்பாலையும் நாம் பலர்பாலிலேயே வைத்து எண்ணக்கூடியது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து ஒன்றன்பால். அஃறிணையில் ஒரு பொருளை குறித்து கூறுவது ஒன்றன்பால் என வகைப்படுத்தப்படுகின்றன. ஒரு பொருள், தமிழில் முன்பு கூறியது போலவே ஒன்று பல என்ற கோட்பாடு மட்டுமே இருக்கிறது. ஆகவே ஒரு பொருளை குறித்து கூறுவது ஒன்றன்பால் எனவும் பல பொருட்களை குறிப்பது பலர்பால் எனவும் வகைப்படுத்தப்படுகின்றன.
திணைக்கும் பாலுக்குமான தொடர்பு உண்டு. ஆண்பால், பெண்பால், பலர்பால் உயர்திணையின் பாற்படும். இவை சிந்திக்கும் திறனுடையன. சிந்திக்கும் திறனற்ற ஒன்றன்பால் பலவின்பால், ஒன்று பல என்பது போல ஒன்றன்பால் பலவின்பால் என்ற இரண்டும் அக்ரிணையின் பார்ப்படும். ஆக திணைக்கும் பாலுக்குமான தொடர்பையும் நாம் உணர்தல் வேண்டும். திணையோடு பால் தொடர்புடையது, பாலோடு திணை தொடர்புடையது என்பது இதற்கான சான்றுகளாகும். அடுத்து இடம். இடம் மூன்று வகையாக பாகுபாடு செய்யப்படுகின்றன. தன்மை, முன்னிலை, படர்க்கை. பேசுகின்ற நான் தன்மை, எனக்கு முன்னால் கேட்கின்ற நீங்கள் முன்னிலை. இந்த பேசுகின்றவனும் கேட்பவனும் அல்லாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய வேறொருத்தவனை நாம் படர்க்கை என்று கூறுகிறோம். ஆக இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது பேசுகின்ற நான் தன்மை, கேட்கின்ற நீங்கள் முன்னிலை. இதை நம்ம கேட்குறோம், முன்னாடி இருக்கக்கூடிய நீங்கள் முன்னிலை என்பதாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு பேசுகின்றவன் தன்மையாகவும் கேட்கின்றவன் முன்னிலையாகவும் கொல்லப்பட்டு, படர்க்கை என்பது இந்த பேசப்படுபவன் என்று கூறப்படுகிறது. இந்த நம்ம ரெண்டு பேரும் இல்லாமல், கேட்கிற நானும் பேசுகிற நீங்களும் இல்லாமல் வேறு ஒருத்தவங்களை நம்ம படர்க்கை அப்படின்னு என்று கூறுவது வழக்கம். இதில் தன்மை பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான், யான், தாம் இவையெல்லாம் தன்மை பெயர்களாக இருக்குது. நீ, நீர், நீங்கள் இந்த சொற்களை எல்லாம் பார்த்தால் முன்னிலையில் இருப்பவர்களை குறிப்பதாக இருக்குது. நீ என்பது ஒருமையாகவும் நீங்கள் என்பது பன்மையாகவும் அமைவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அப்போது ஒருமை பன்மை என்பது திணைப்பாலுக்கு இல்லாமல் இந்த இடத்திற்கு அவசியம் என்பதால், ஏன்னா ஒருவன் என்பது தொகுப்பு என்பதை நம் மனதில் கொள்ள வேண்டும். அப்போ ஒருவரை குறிப்பது ஒன்று எனவும் பலவற்றை குறிப்பது பன்மை எனவும் நம்ம கொள்ளலாம். இதுவரையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் திணை, பால், எண், இடம் இவற்றை பார்த்துருக்கோம். காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. இறந்த காலம் என்பது கடந்துவிட்ட ஒன்று, அது திரும்ப வராது என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. நிகழ்காலம் என்பது நடந்து கொண்டிருப்பது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நிகழ்காலத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். எதிர்காலம் என்பது இனிமே நடக்கப் போகின்றது. இந்த மூன்று காலமும் நம் சொல்லிலக்கணத்திற்கும் பொது இலக்கணத்திற்கும் அடிப்படை என்பதனால மூன்று காலத்தையும் பொது இலக்கணத்தில் நம்ம வைக்கப்பட்டிருக்கோம். ஆக மொத்தம் திணை, பால், எண், இடம், காலம் என்பன பொது இலக்கணமாக வைத்துக்கொள்வதற்கான வழி இதுவே. இப்போ எழுத்திலக்கணத்துக்கும் சொல்லிலக்கணத்துக்குமான வேறுபாடு. எழுத்து என்பது எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து எவ்வாறு சொல்லாகிறது என்பதை கூறுகிறது. சொல்லிலக்கணம் என்பது சொற்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து எவ்வாறு பொருள் தருகிறது என்பதை உணர்த்துகின்றன. அப்போ எழுத்திலக்கணம் கண்ணால் பார்க்கக்கூடியதாகவும் சொல்லிலக்கணம் காதால் கேட்கக்கூடியதாகவும் அமைவதை நாம் கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். ஆக பொது இலக்கணத்தில் திணை, பால், எண், இடம், காலம் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்ட பிறகே பிற பாடங்களுக்கு சென்றோமேயானால் தெளிவு பிறக்கும் என்பதை நாம் உணர்தல் வேண்டும். அதற்கு அடுத்து வழு.
வழு என்பது குற்றம். இப்போ நம்ம குழந்தைய பார்க்குறோம், குழந்தைகிட்ட பேசுகிறோம். அப்படி பேசும்பொழுது அந்த குழந்தை சொல்லும், எப்பம்மா ஊர்லேருந்து வந்த அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அது நாளைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும். நாளை என்பது எதிர்காலம், வந்தேன் என்பது இறந்த காலம். இப்போ எதிர்காலமும் இறந்த காலம் ரெண்டு காலமும் மயங்கி வருவதை நாம் பார்க்க முடியும். இப்போது இதில் முக்கியமான ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். படித்தவர்களால் மட்டுமே இலக்கணத்தை சரியாக பேச முடியுமா, அல்லது இலக்கணம் எங்கிருந்து எழுதப்பட்டது என்பதையும் நம் மனதில் கொள்ளுதல் வேண்டும். இப்போது நம்ம வீட்டில் படிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தைகளை கேட்டால் இந்த குழந்தை பேசுகிற மாதிரி இருக்காது, தெளிவாகவே இருக்கும். அப்போது அவங்க எந்த பள்ளிக்கூடத்தில் பாடம் படித்தாங்க? அப்போது பேச்சு மொழியில் இருந்து இலக்கணம் எழுதப்பட்டது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ நம்மளோட பேச்சு மொழி எப்படி இருக்குன்றது தான் நம்ம இலக்கண ஆசிரியர்கள் இலக்கணமாக வகுத்து வச்சுருக்காங்க. அதையே நம்ம பயன்படுத்தி வருகிறோம். படித்துவிட்டு அல்லது பாடம் கேட்டுவிட்டு நாம் சரியாக பேசுவது என்பது இல்லை. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இருந்து தான் இலக்கணத்தை வகுக்கப்பட்டது என்பதையும் மாணவர்களாகிய நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். குற்றமில்லாத மனிதனை பார்ப்பது எளிது. அந்த வகையில் குற்றமில்லாத சொற்களும் தமிழில் உள்ளன, குற்றம் இருக்கக்கூடிய சொற்களும் உள்ளன என்பதை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு வழு என்பது இலக்கண முறையின்றி எழுதுவதும் பேசுவதும் வழு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இலக்கண முறை இல்லாமல் பேசுறது எழுதுவது. அப்போ இது யார் இடத்துல இருக்கும், அல்லது இலக்கியங்களில் இந்த தவறுகளை பண்ணுவாங்களா அப்படின்னா தவறுகள் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை அதில் தவறு இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதை நம்ம வழுவாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும், நீக்கிவிடக்கூடாது என்பதற்காக இந்த பாடப்பகுதியில் வழுவிலக்கணத்தை நாம் சேர்த்து வைத்திருக்கிறோம். இந்த வழு பார்த்தோமேயானால் 7 வகையாக பாகுபாடு செய்யப்படுகின்றன. திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு என்பன இவ்வழு வகைகளாகும். முதலில் திணை வழுவை எடுத்துக்கொள்வோம். உயர்திணை அஃறிணை என்ற இரண்டும் தம்முள் மயங்கி வருவதை திணை வழு என்கிறோம். அதாவது உயர்திணை பெயரும் அஃறிணை பயனலையும் கலந்து வருவது, அல்லது அஃறிணையை எழுவாயும் உயர்திணை பயனலையும் கலந்து வருவது என்பது திணை வழுவிற்குரிய சான்றுகளாக அமைகின்றன. இப்போது நம்ம பேச்சு வழக்கில் சொல்லிகிட்டு இருப்போம். உறவு முறைகளில் தான் இது மிகுதியாக காணப்படுகிறது. அக்கா வந்தது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். அக்கா என்பது உயர்திணை, வந்தது என்பது அஃறிணை. இப்போது நம்ம ஏன் இந்த சொல்லை நம்ம சேர்த்து அதோட சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், அப்போ அது உரிமை பொருளில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனாலும் தப்பு தப்பு தான். ஒரு இலக்கணம் தவறுடையது என்பதை வழுவில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை திணை வழுவாக கொள்ளப்படுகிறது. உயர்திணை பெயர் அஃறிணை வினைமுற்றி கொண்டு வந்ததுனால இது திணை வழுவாக கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்து பால் வழு. முன்பே சொல்லியிருக்கிறோம், பால் என்பது 5 வகையாக பாகுபாடு செய்யப்பட்டிருக்கிறோம். பால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆண்பால் பெண்பால் என்ற இரண்டு சொல்லியிருக்கோம். இதை தவிர மூன்றாவது பாலினம் அப்படின்னு தமிழக அரசால் இன்று வகைப்படுத்தப்பட்டிருக்கே, அதை நம்ம எதில் எடுத்து வைக்கிறது அப்படின்ற குழப்பமும் நம்ம இடத்துல வரும். இப்போ நம்ம விண்ணப்பங்கள் பதிவு செய்யும் பொழுது ஆண் பெண் பிற அப்படின்னு நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த பிற என்பதே அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதுக்கு இலக்கண நூல்கள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா தொல்காப்பியரே சொல்லியிருக்கார். ஆண் விட்டு பெண் அவாவுவ, பெண் விட்டு ஆண் அவாவுவ, ஆண் விட்டு பெண் அவாவுவ அலி என்றும், பெண் விட்டு ஆண் அவாவுவ பேடு என்றும் வகைப்படுத்தப்படுகின்றது. அப்போ இன்றைய நடைமுறையில் அதை மாற்றி திருநங்கை என குறிப்பிடப்பட்டிருக்கு. திரு என்பது ஆண்களுக்கு உரிய அந்த மதிப்புறு சொல்லாகவும், நங்கை என்பது பெண்ணை குறிப்பதாகவும் அமைந்து திருநங்கை என வகைப்படுத்தப்படுகின்றன. இது அந்த மூன்றாம் பாலினத்திற்கு தமிழக அரசு செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பால் வழு. பால் என்பது முன்பே சொல்லியிருக்கும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என்பன. இந்த பால்கள் ஒன்றோடு ஒன்று மயங்கி வந்தது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பால் வழு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆண்பாலுக்குரிய எழுவாய் பெண்பாலுக்குரிய வினைமுற்றை கொண்டு வருவதும், பெண்பாலுக்குரிய எழுவாய் ஆண்பாலுக்குரிய வினைமுற்றை கொண்டு வருவதும் பால் வழு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போது மாறன் வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் மாறன் என்பது ஆண்பால், வந்தாள் என்பது பெண்பாலை உணர்த்துகிறது. அப்போ வழு என்பது குற்றம், அவ்வளோதான். அந்த குற்றத்தை நம்ம பாடப்பகுதியில் இருக்குது என்பதையும் அது வகைகள் இருக்குது என்றதையும் நம்ம இப்போ தெரிஞ்சிட்டா போதும். அந்த வகையில் ஒரு ஆண்பார் பெயர் பெண்பால் வினைமுற்றையோ, பெண்பால் பெயர் ஆண்பால் வினைமுற்றையோ கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னால் அது பால் வழு என்பதை நம் மனதில் கொள்ளுதல் வேண்டும். இப்போ சொல்ல பார்த்த உடனே இது எப்படி வந்திருக்கு, திணை வழுவா வந்திருக்கா, பால் வழுவா வந்திருக்கா, அல்லது வழாநிலையாக வந்திருக்கா என்பதை அந்த சொல்லை பார்த்த உடனே நம்ம உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அதற்கு அடுத்து இடவழு. இடவழு அப்படின்னு சொன்னால் தன்மை, முன்னிலை, படர்க்கை. பேசுகின்றவன் தன்மை, கேட்பவன் முன்னிலை. இந்த பேசப்படுபவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்கக்கூடியவனும் பேசவனும் அல்லாத மூன்றாவது ஒரு ஆள் தான் படர்க்கைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்போ சில இடங்களில் நம்மோட பெருமைகளை சொல்லும்பொழுது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இந்த மாறன் என்பது தன்மை பெயர், கூற மாட்டான் என்பது படர்க்கை பெயரில் வந்திருக்கு. இப்போது இவ்வாறு தன்மையும் படர்க்கையும் மாறி அல்லது உறழ்ந்து அல்லது மாறுபட்டு வந்ததுனால இதை நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இடவழு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இவ்வாறு திணைவழு, பால்வழு, இடவழு இந்த வகையில் வழுக்களாக கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்த வழு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கால வழு. இதை தான் நான் முன்னே சொன்ன ஒரு குழந்தை வருது அப்படின்னு சொன்னால் நான் நாளைக்கு வந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாளை என்பது இனிமேல் நடக்க போகிறது, வந்தேன் என்பது இறந்த காலத்தில் இருக்குது. அப்போ இந்த கால முரண்பாடு, இந்த கால மாற்றம், அந்த கால ரெண்டு காலத்தையும் இணைச்சி பேசுறது அப்படின்றது வழு அப்படின்றதுனால இது நம்ம கால வழுவாக கொள்ளப்படுகின்றன. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஒன்றோடு ஒன்று மயங்கி வருவது காலவழு அப்படின்றத கவனத்தில் கொள்ளணும். அதற்கு அடுத்தது வினாவழு. இப்போ நம்ம கேள்வி கேட்போம். குழந்தைங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்கனாலே அவரிடத்துல பிடிச்ச செய்தி என்ன அப்படின்னு சொன்னால் கேள்வி கேட்கறது தான். நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். நம்மளாம் கேள்வி கேட்டால் அச்சத்தில் வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் குழந்தைங்க அச்சமே படாது. எந்த ஒரு கேள்வி எடுத்தாலும் தெரிஞ்சுக்கணும் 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 அப்படின்னு கேள்வி கேட்டுட்ருக்கோம். அப்படி கேள்வி கேட்டல் என்பது அறிவை வளர்க்கும் என்று பெரியார் கூறியிருக்கார். ஒவ்வொரு கேள்வியை நம்ம கேட்டுட்டு இருக்கோம்னா நம்மளோட அறிவை வளர்க்கணும். இப்போ அந்த குழந்தை ஏன் கேட்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், அந்த குழந்தை தன்னோட அறிவை வளர்த்து கொள்வதற்காக, தான் சிலவற்றை புரிந்து கொள்வதற்காக அது கேட்குது. ஆனால் அந்த நேரத்தில் தான் நம்ம குழந்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், மட்டுப்படுத்திடுறோம். அதுபோல் இல்லாமல் இப்போது ஒரு விரலை காட்டி இது சின்னதாக பெருசா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ இது கேள்வியே தப்பு தானுங்களே. எப்பவுமே ஒப்பிடும்பொழுது ரெண்டு பொருளோடு சேர்த்து ஒப்பிடுவது முறை. ஆனால் ஒரு பொருளோடு ஒப்பிடுறது அப்படின்றது நம்ம கேட்கக்கூடிய வினா வழுவாக கொள்ளப்படுகிறது. அப்போ வினாவழு அப்படின்னு சொல்கிறது நம்ம கேட்கக்கூடிய கேள்வியே தவறாக இருப்பதாக நாம் எண்ணுதல் வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விடை வழு. என்ன விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்பார், அந்த கேள்விக்கு வேறொரு பதிலை சொல்லுவார். இந்த விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வகையாக நம்ம பாகுபாடு பண்ணியிருக்கோம். அந்த 8 வகை விடைகளும் மாறி வருவது விடை வழுவாக கொள்ளப்படுகிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வினாவழுவில் 6 வகை வினாக்கள் ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு வர்றதுனால வினாவழுவாக சொல்லியிருக்கோம். இப்போ விடைவழு என்பது வரக்கூடிய நேர்விடை, மறைவிடை, சுட்டு விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, இதுபோல் இருக்கக்கூடிய விடைகள் ஒன்றோடு ஒன்று மயங்கி வருவதை விடைவழு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ இந்த விடைவழு அப்படின்னு சொல்லும்போது பட்டுக்கோட்டைக்கு வழி என்ன அப்படின்னு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாருன்னு சொன்னால், கொட்டைப்பாக்கு 3 ரூபா அப்படின்னு சொல்கிறது பதிலாகுமா? அப்போது என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கான விடைகளை நாம் சொல்லுதல் வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி மாறி சொல்லும் பொழுது கேள்வி மாறி கேட்டோம்னு சொன்னால் வினா வழுவாகவும், பதிலை மாறி சொல்லும்போது விடை வழுவாகவும் நாம் கொள்ளுதல் வேண்டும். அப்போ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டால் தான் இது என்னென்ன வகைகளில் நம்ம அடக்க முடியும் அப்படின்றத உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மரபு வழு. மரபுனா ஒன்றும் இல்லைங்க, பெரியவர்கள் எந்த பொருளை குறிப்பதற்கு எந்த சொல்லால் சொன்னாங்களோ அதே சொல்லால் நாமும் சொல்கிறது தான் மரபு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மரபு, பாரம்பரியம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த முன்னோர்களோட தொடர்புடையது இது. இப்போ மரம் என்ற ஒரு தாவரத்தை குறிக்க மரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னி நாள் வரையில நம்ம மரம் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது மரபு. அப்போ நம் முன்னோர்கள் எந்த பொருளை குறிப்பதற்கு எந்த சொல்லால் சொல்கிறாங்களோ, எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு செப்பினரோ அவ்வாறு செப்புதல் மரபு என்பது நூற்பா. அப்போது முன்னோர்கள் சொல்லக்கூடிய அதே பொருளை அதே வார்த்தைகளில் பயன்படுத்துவது என்பது மரபு. இதை மாற்றி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் மரபு வழு. எப்படி குயில் கூவும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கத்தும் குயில் அப்படின்னு நம்ம பாரதியார் எழுதியிருக்கார். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பேச்சு வழக்கில் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், குழந்தை அழுது அப்படின்னு சொல்கிற மாதிரி நாய் சத்தம் போடுது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம், பூனை கத்துது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் நடைமுறையில் நம்ம அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இலக்கணம் என்று வரும்போது அது வழுவாக கொள்ளப்படுகிறது. இது ரெண்டுத்துக்கும், இந்த வழுவுக்கும் இந்த இலக்கணத்துக்குமான பேச்சு வழக்கு சொற்களை இலக்கணப்படுத்தும் பொழுது மட்டுமே இந்த வழுவை நாம் உணர முடியும். அப்போ நம்ம பேசும்பொழுது பொருள் புரிஞ்சிடும். இப்போ மொழி என்பதோட நோக்கம் என்ன? கருத்து பரிமாற்றம். அப்போ அங்கே சொல்லும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இலக்கணப்படுத்தும் பொழுது அது பிழையாக நம்ம கருதுவதால் அது வழுவாக கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்போது மரபு வழு என்பது அங்கே கத்தும் என்பதை நீக்கி கூவும் என கூறுதல் வேண்டும். அவ்வாறு சொல்லாதனால கத்தும் குயில் என்று கூறியதனால இது மரபு வழுவாக கொள்ளப்படுகிறது. வழாநிலை. வழாநிலை என்றால் இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை அப்படின்னு சொல்கிறோம். வழானா தப்பு இல்லாதது. இப்போ இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை. இந்த வழாநிலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வழுவை போலவே வழாநிலையும் 7 வகையாக வகைப்படுத்தப்படுகின்றன. தவறுகள் இருப்பது அப்படின்னா அதே நிலையில் சரியாக இருப்பது என்பதை நாம் கொள்ள வேண்டும். அந்த வகையில் வழாநிலையும் 7ஆக வகைப்படுத்துகிறோம். திணை வழாநிலை, பால் வழாநிலை, இட வழாநிலை, கால வழாநிலை, வினா வழாநிலை, விடை வழாநிலை, மரபு வழாநிலை என்பனவாக நாம் கொள்ளுதல் வேண்டும். இந்த வழாநிலைகள் அப்படின்னா சரியாக இருப்பது என்பதனால் இப்போ நம்ம அப்படியே மேலோட்டமாக பார்த்துவிட்டு சென்று விடுவோம். செல்வி பாடினால் என்பது திணை வழாநிலை, கண்ணன் வந்தான் என்பது பால் வழாநிலை, நான் வந்தேன் என்பது இட வழாநிலை, நாளை வருவேன் என்பது கால வழாநிலை. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் என்பது வினா வழாநிலை. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது என்பது விடை வழாநிலை. குயில் கூவும் என்பது மரபு வழாநிலை. இதற்கு அடுத்தது வழு அமைதி. இலக்கண முறைப்படி அமையாவிடினும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி அதை வழு அமைதியாக ஏற்றுக்கொள்வது வழு அமைதின்னு சொல்கிறோம். அப்போ ஏதேனும் ஒரு காரணம், அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், சிரிப்பாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ இலக்கண முறைப்படி அமையாவிடினும் சில காரணங்களால் இலக்கணம் உடையது போல ஏற்றுக்கொள்வது வழு அமைதி எனப்படும். இந்த வழு அமைதி பார்த்தோமேயானால் 5 வகையாக பாகுபாடு செய்யப்படுகின்றன. திணை, பால், இடம், காலம், மரபு. வினாவும் விடையும் நாம் நீக்கப்பட்டு விட்டாச்சு. அப்போ மீதி இருக்கக்கூடிய 5 வழு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் வழு அமைதி பார்த்தோமேயானால் திணை, பால், இடம், காலம், மரபு என்பதை நாம் உணர்தல் வேண்டும். முதல்ல திணை வழு அமைதியை பார்த்துக்கலாம். அப்போ திணை வழு அமைதி, வழு அப்படின்னு சொல்லும் பொழுது தவறான ஒன்று, அந்த தவறான ஒன்று சரியாக ஏற்றுக்கொள்ளப்படுவது. ஒரு திணை பெயர் வேறொரு திணையோடு மயங்கி வருவது தவறு எனினும் மகிழ்ச்சி, உவப்பு, மிகுதி, இழிவு முதலான காரணங்களால் சரி என்று ஏற்றுக்கொள்வது இது திணை வழு அமைதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை பார்த்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்கிறது. விலங்குகள் அப்படின்னு சொன்னால் அக்ரிணை, அம்மை என்பது உயர்திணை. இங்கே பார்த்தா என் அம்மை வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அம்மை என்பது உயர்திணையாகவும் வந்தாள் என்பது அக்ரிணையாக வந்திருப்பினும் இதை விலங்குகளை ஒப்பிட்டு கூறியிருப்பினும் விலங்குகளை செல்லமாக அழைத்தாலும் இதனை திணை வழு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஏனெனில் மகிழ்ச்சியின் காரணமாக உயர்திணை அக்ரிணையாக கொள்ளப்பட்டது. அப்போ ஏதேனும் ஒரு காரணங்களால் அப்படி என்பது தான் வழு அமைதி என்பதை நாம் உணர்தல் வேண்டும். அடுத்து பால் வழு அமைதி. 5 பால்களில் ஏதேனும் ஒன்று முரண்பாடாக வருவது பால் வழு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த பால் வழு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெண் குழந்தைய வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்லாம் நம்ம கூப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் அது பெண் குழந்தை, ஆண் பெயரிட்டு அழைக்கிறோம். இப்போ இது பால் வழு அமைதி. ஏன் பால் வழு அமைதியாக, பால் வழுதான் ஆனால் அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏன் அதை வலுவாக அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியின் காரணமாக இங்கு வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போது அந்த வகையில் தான் பால் பெண்பார் பெயர், ஆண்பார் பெயர் பெண்பாலை குறித்து வருவதனால இது மகிழ்ச்சியின் காரணமாக நம்ம அதை சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால வலு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்து இட வலு அமைதி. ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல் வேறொரு இடத்தை பயனிலை கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னால் அது இடவழு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதுவும் மகிழ்ச்சி, சிறப்பு, பெருமை முதலான காரணங்களால் வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்கிறது தன்மை பெயர் படர்க்கைக்கு ஆகி வந்திருக்கு. இது உறுதி காரணமாகவும் பெருமை காரணமாகவும் இதை வலு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். அப்போது வலு அமைதி, அமைதின்னா சாந்தம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருப்போம். அப்போ தவறான ஒன்று ஏற்றுக்கொள்வது வலு அமைதி என்பதையும் திரும்ப எடுத்துக்கொள்ளணும். அப்போது தன்மை பெயர் படர்க்கை பெயரோடு சேர்ந்து வந்ததுனால இது வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கடுத்து கால வலு அமைதி. ஒரு காலத்து பெயர் வேறொரு காலத்தை குறித்து அல்லது ரெண்டும் சேர்ந்து முரண்பாடாக வந்தது அப்படின்னு சொன்னால் அது வலு அமைதி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போது ஒரு நண்பனை நம்ம கூப்பிட போகிறோம். அந்த நண்பன் ஒன்றும் கிளம்பாமே இருப்பான். கிளம்பும்போது என்னடா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்கே செயல் நடக்கவே இல்லை, ஆனால் செயல் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இது தவறு எனினும் நாம் சரியானது போல ஏற்றுக்கொள்கிறோம். இதை தான் கால வலு அமைதின்னு சொல்லிட்டு இருக்கோம். இது ஏன் இப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் விரைவு காரணமாக அவன் அப்படி சொல்லியிருக்கான். அப்போது ஏதேனும் ஒரு காரணங்களால் அப்படின்றத தான் இங்கே நம்ம வலு அமைதிக்கு முக்கிய காரணமாக எடுத்துக்கிறோம். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு எடுத்துக்காட்டு நம்ம பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் நாளை வருகிறார். நாளை என்பது எதிர்காலம், ஆனால் வருகிறார் என்பது நிகழ்காலம். அப்போது ரெண்டு காலங்களும் மாறுபட்டு வந்திருக்கு. அப்போது நம்ம ஏன் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உறுதி காரணமாக. அப்போ உறுதியாக அவர் வரார் அப்படின்றதுனால இது கால வலு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மரபு வலு அமைதி. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு சொல்லை எந்த பொருளுக்கு உரியதாக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்களோ அந்த பொருளுக்கு உரியதாகவே அந்த சொல்லை சொல்லுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாரதியார் சொன்ன அதே வரிகள் தான் கத்தும் குயில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கத்தும் குயில் சொன்னது பெரிய கவிஞர் என்பதனால நாம் அது பிழையுடையது எனினும் அது வழு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆக ஒரு பிழையை சரியானதாக ஏற்றுக்கொள்வது என்பது வழு அமைதியாக கொள்ளப்படும் என்பதை நாம் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். இவ்வாறாக நாம் இதுவரையில் பார்த்த செய்திகளை தொகுத்து காண்போமேயானால், பொது என்பது எழுத்திலக்கணத்திற்கும் சொல்லிலக்கணத்திற்கும் பொதுவான பகுதி என்பதால் இதை நம்ம பொது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் திணை, பால், எண், இடம், காலம் இது எல்லாமே எழுத்திலக்கணத்துக்கும் உரியது, சொல்லிலக்கணத்துக்கும் உரியது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் வழு, வழாநிலை, வழு அமைதி இந்த மூன்றையும் நம்ம பார்த்துருக்கோம். வழு என்பது குற்றம், வழாநிலை என்பது சரியானது, குற்றமற்றது. வழு அமைதி என்பது குற்றம் எனினும் ஏதேனும் ஒரு காரணங்களால் அதை ஏற்றுக்கொள்வது வழு அமைதி என்பதை நாம் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். ஆக நம் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பிரிவுகளையும் நினைவில் வைத்துக்கொள்வதோடு நாம் படிப்பதே தேர்வுக்கு தயாராதல் என்ற நிலையில் இப்போ எவ்வாறு வினாக்கள் கேட்கப்படுகின்றன அப்படி பார்த்தோமேயானால், வழு எத்தனை வகைப்படும், அவை அவை, அல்லது பால் வழுவை மட்டும் கொடுத்துட்டு அல்லது ஏதேனும் ஒரு வழுவை மட்டும் கொடுத்துட்டு இந்த வழுவை சான்றுகளுடன் விளக்குக அப்படிலாம் நமக்கு கேள்விகள் வரும். அந்த கேள்விகளை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, 8ஆம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை 600085. தொலைபேசி எண் 7824015000.